Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அப்போலோ மருத்துவமனை சென்னை வானகரத்தில் அப்போலோ ஆயுர்வைத் என்னும் ஒருங்கிணைந்த ஆயுர்வேத சிறப்பு மையத்தை துவக்கியிருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய உடல்நல மருத்துவ குழுமமான அப்போலோ ஹாஸ்பிடல்ஸ் எண்டர்பிரைசஸ் லிமிடெட் துணை நிறுவனமான அப்போலோ ஆயுர்வைத் ஹாஸ்பிடல்ஸ் சென்னை வானகரத்தில் அப்போலோ மருத்துவமனைகள் குழுமத்தின் நிர்வாக துணைத் தலைவர் டாக்டர் பிரீத்தா ரெட்டி அவர்களால் அப்போலோ ஆயுர்வைத் ஹாஸ்பிடல்ஸ் துவக்கி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்திருக்கிறது. இந்தியாவின் முதலாவது மற்றும் தேசிய விருது பெற்ற ஒரே தொடர் ஆயுர்வேத மருத்துவமனைகளாகும். மிக உயர்தரமான செயல்முறைகளால் மிகவும் நேர்த்தியாக மேற்கொள்ளப்படும் ஆயுர்வேத மருத்துவ பராமரிப்பு, ஒருங்கிணைந்த மருத்துவ பராமரிப்பில் முன்னோடித்துவம் பெற்றிருக்கும் ஒன்றாக இந்த புதிய மருத்துவமனையாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போலோ மருத்துவமனைகள் குழுமத்தின் நிர்வாக துணைத் தலைவர் டாக்டர் பிரீத்தா ரெட்டி அவர்கள் கூறுகையில், அப்போலோ மருத்துவமனைகள் தொடர்ந்து புதுமைகளை உருவாக்கி வருவதோடு முன்னோடித்துவமிக்க செயல்பாடுகளுடன் உடல்நல மருத்துவ பிரிவுகளில் தொடர்ந்து முன்னணி வகித்து வருகிறது. அப்போலோ ஆயுர் மருத்துவமனையை அப்போலோ மருத்துவமனை வளாகத்துடன் இணைத்திருக்கும் வகையில் ஆரம்பிப்பதன் மூலம் புற்றுநோய் மற்றும் தீவிர சீரழிவு, நரம்பியல், சிறுநீரகவியல் மற்றும் எலும்பியல் கோளாறுகள் போன்றவற்றுடன் போராடும் நோயாளிகள், தீவிரமான மற்றும் நாள்பட்ட மருத்துவ நிலைமைகள், மருத்துவ நெறிமுறைகள் அடிப்படையிலான ஸ்டெப் டவுன் பராமரிப்பு, ஒருங்கிணைந்த மறுவாழ்வு, நோயிலிருந்து மீண்டு வாழ்தல் மற்றும் வாழ்க்கையின் இறுதி மிக துல்லியமான ஆயுர்வேத சிகிச்சைகளை எளிதில் பெற முடியும். அப்போலோ ஆயுர்வேதத்தை நாங்கள் மருத்துவத்தில் இரட்டை அணுகுமுறையை மேற்கொண்டு வருகிறோம் என்று அவர் கூறினார். அதன் பின்பு அப்போலோ ஆயுர்வைத் மருத்துவமனைகளின் நிறுவனர், நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி திரு ராஜீவ் வாசுதேவன் அவர்கள் கூறுகையில், அப்போலோ ஆயுர் மருத்துவமனை பொறுத்தவரை ஆயுர்வேதத்தை அனைவரும் பெற விரும்பும் ஒரு வெகுஜன மருத்துவ முறையாக மாற்றம் காண வைப்பதே எங்களது தொலைநோக்கு பார்வையாக இருந்து வருகிறது. தொடர்ந்து பல ஆண்டுகளாக உறுதியான நெறிமுறைகள் மற்றும் வெற்றிகரமான மருத்துவ முடிவுகளின் அடிப்படையில் அக்கறையுடன் உருவாக்கப்பட்ட மிக துல்லியமான ஆயுர்வேத பராமரிப்பு மாதிரியை நாங்கள் மேம்படுத்தியுள்ளோம் என்று அவர் கூறினார். இந்த புதிய மருத்துவமனையானது நோயாளிகளுக்கு ஒரு முழுமையான மருத்துவ சேவைகள் வழங்கும் உன்னத நோக்கத்திற்காக துவங்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.